4x4 automatic top end வேரியண்ட்டுங்கண்ணா. Diesel top end variant. இது ஒரு 2021 மாடல். இது வந்து erode நம்பர் வண்டி. வெறும் 20,000 ஓடின VXI ஆப்ஷனில். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 40,000 ஓடி இருக்கு. இது ஒரு W10 variant வந்து 2023 மாடல், 2019 மாடல், ஒரு diesel variant. Welcome to Route 30 Cars. நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே erode ஈஸ்வரமூர்த்தி மால்ட்ட பெருந்தர் ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை ஈஸ்வரமூர்த்தி மால்ட்ட இருக்கு. நம்மளது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே லோ கிலோமீட்டர்ஸ் ஓடின வெஹிக்கிள் தான் இருக்குங்க நம்மகிட்ட. அது இந்த ரவுண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 5 சீட்ரு அண்ட் 7 சீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து லோ கிலோமீட்டர் ஒன்று வந்து இருந்திருக்குங்க. எக்ஸ்யூவிலாம் பார்த்தீங்கன்னா வெறும் 40,000, இனோவா வந்து வெறும் 60,000 ஓடின இனோவாவிலேருந்து ஹேரியர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு 60,000 ஓடினது. அப்புறம் எம்ஜி ஹெக்டார் வந்து வெறும் 20,000 ஓடினது. இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் தான் நம்மளுது வந்து இருக்குங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது பேங்க் லோன் எல்லாமே பண்ணிக்கலாம். A to Z எல்லாமே பர்ஃபெக்டாக ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாமே பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்சல்டிங்ல இயர் எண்ட் ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. எந்த வெஹிக்கிள் எடுத்தாலும் பெஸ்ட் ப்ரைஸ் வந்து மார்க்கெட்டோட உடச்சு பண்ணி கொடுக்கலாம். A to Z எல்லாமே வந்து ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்க வெஹிக்கிள். ஃபர்தராக உங்களுக்கு எந்த வெஹிக்கிளோட டீட்டெயில்ஸ் வேணாலும் வீடியோவில் மேலே இருக்க நம்பருக்கு தைரியமாக கூப்பிடுங்க. கம்பல்சரி உங்களுக்கு வந்து எனி டைம் எல்லாமே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் செக்மெண்ட்ல 7 சீட்டர் பார்க்குறாங்க. XUV 500 2019 model, ஒரே ஓனர். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 40,000 ஓடி இருக்கு. இது ஒரு W10 variant, proper service record இருக்க வெஹிக்கிள். டயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ டயரு. கிலோமீட்டர் வெறும் 40,000 ஓடி இருக்கு. இது நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16.50 ஃபைனல் சொல்றாங்க. அதுவுமே பிரைஸ் ஃபிக்ஸட் இல்லை. நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி நெகோஷியல் பண்ணி கொடுக்கலாம். வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இயர் எண்ட் ஆஃபருக்கு ப்ரைஸ் வந்து கம்பல்சரி உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற ப்ரைஸ் வந்து நெகோஷியல் பண்ணி பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா இனோவா. இது ஒரு 2012 வேரியன்ட்டு. இது வந்து உங்களுக்கு விஆ கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 60,000 ஓடி இருக்கு. Proper service record vehicle. Tyre வந்து இது பார்த்தீங்கன்னா செகண்ட் செட் டயர் போட்டாங்க. பேங்க் லோன் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு 8 lakhs வரைக்கும் பண்ணலாங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 13 ரூபா ஃபைனல் சொல்கிறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி நெகோஷியல் பண்ணி கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜி ஹெக்டாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2022 மாடல், வெறும் 20,000 ஓடின எம்ஜி ஹெக்டாருங்க. நம்பர் பார்த்துக்கோங்க, ஃபேன்சி நம்பரு. வெறும் வண்டி நம்பர் வந்து 7000. இது வந்து பார்த்தீங்கன்னா டீசல் டாப் அண்ட் வேரியண்ட்டு. இதில் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்துடும். டயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60% மேலே தான் இருக்குது. உங்களுக்கு வந்து இதில் பேனரோமிக் சன்ரூஃபு, வென்டிலேட்டர் சீட்டு எல்லா ஆப்ஷனும் வந்துடும். வெஹிக்கிள் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. கிலோமீட்டர் வந்து ஜென்யூன் கிலோமீட்டரு. இந்த அளவுக்கு லோ கிலோமீட்டர் இருக்க வெஹிக்கிளுங்க. இன்னைக்கு புது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எபோ வந்து 25 எபோ வருங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 17,80,000 ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை. நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி நெகோஷியல் பண்ணி பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா தாருங்கண்ணா. இது ஒரு 2021 மாடல். இது வந்து உங்களுக்கு LX variant.
Diesel 4x4 automatic top end வேரியண்ட்டுங்கண்ணா. Erode வண்டி, ஒரே ஓனரு. வெஹிக்கிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு இருக்குது. டயர்ஸ் நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா brand new tyre, proper company service ரெக்கார்டுங்க. Kilometre பார்த்தீங்கன்னா 46,000 ஓடி இருக்கு. Proper company record. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ரெட் கலரு, மேலே வந்து பிளாக் ரேப்பிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பம்பர்ஸு, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிஸ் டயர் போட்டிருக்காங்க. லைட் ஃபிட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மாட்டிட்டாங்க. வெஹிக்கிள் வந்து ஆல்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16,50,000 ரூபா சொல்லுதுங்கன்னா. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி நெகோஷியபிள் பண்ணி பண்ணி கொடுக்கலாங்கண்ணா. இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எஸ் கிராஸுங்க. 2018 மாடல். இது ஒரு டீசல் வேரியன்ட் வெஹிக்கிளுங்கண்ணா. டயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு coimbatore ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1.20, 1 லேக் சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டாங்க. ஜீட்டா வேரியண்ட்டு ப்ராப்பர் வந்து உங்களுக்கு வெஹிக்கிள் வந்து எல்லாமே A to Z எல்லாமே தெளிவாக இருக்கும். இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7.50 கேட்குது. ஒரு 7.40க்கு 2018 ஜீட்டா வேரியண்ட்டு எஸ்கிராஸுங்கண்ணா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பார்க்குற வண்டி வந்து உங்களுக்கு டாடா EV vehicle, Nexon EV. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 450 வேரியண்ட் வர jet max variant, top end இது. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15.50 கேட்குதுங்க. வெறும் 8,000 ஓடி இருக்கு. A to Z எல்லாமே ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி பலினோங்கண்ணா. இது ஒரு 2019 மாடல், ஒரு டீசல் வேரியண்ட்டு. இது டெல்டா வந்து உங்களுக்கு அலாய் வீல் எல்லாமே போட்டாங்க. Diesel vehicle 2019, A to Z எல்லாமே ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 58,000 ஓடி இருக்கு. Perfect company service record. இது ஒரு டீசல் வேரியண்ட். மைலேஜ் அப் டு உங்களுக்கு 25 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். பேங்க் லோன் வந்து அப் டு உங்களுக்கு 5.5 to 6 lakh வரைக்கும் பேங்க் லோன் பண்ணலாங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6.80 கேட்குறாங்கன்னா ஒரு 6.60 அந்த மாதிரி ஃபைனல் கிடைக்கும். Diesel variant Baleno 2019 model, ஒரே ஓனர் வண்டிங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி விட்டாரா பிரீசாங்கன்னா டீசல் வேரியண்ட் ஆட்டோமேட்டிக். இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் 60,000 ஓடி இருக்கு. Company perfect company service record. இப்போ கம்பெனியில் ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. டயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ, நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர் போட்டாங்கன்னா. இது நம்ம கிலோமீட்டர் 60,000 ஓடி இருக்கு. ஒரே owner, diesel automatic vehicle, 2018 model. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9.80 கேட்குதுன்னா ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை. நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி நெகோஷியபிள் பண்ணி பண்ணி கொடுக்கலாம். இது வந்து லோன் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு பேங்க் லோன் ஒரு 8 லேக்ஸ் அபோவ் வரைக்கும் பேங்க் லோன் பண்ணலாங்கன்னா நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி நெகோஷியபிள் பண்ணி பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஃபிகோ. இது ஒரு 2013 மாடல், ஒரே ஓனர். இது டைட்டானியம் வேரியண்ட்டுங்க. ஒரே ஓனர், ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு. இது கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1,10,000 ஓடி இருக்கு. எல்லா கம்பெனியில் தான் பண்ணியிருக்காங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,20,000 ரூபா கேட்குது. ஒரு 3.10 அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாம். நேரில் வரவங்களுக்கு ப்ரைஸ் கம்பல்சரி நெகோஷியபிள் பண்ணி பண்ணி கொடுக்கலாம். டயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு 80% இருக்கும். பேங்க் லோன் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு 2.5 வரைக்கும் பண்ணலாம்.
ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி நெகோஷியேட் பண்ணி பண்ணி கொடுக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஆக்டோவியா. இது ஒரு 2016 மாடல், ஒரே ஓனர், டீசல் ஆம்பிஷன் வேரியண்ட்டுங்க. டயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே 4 டயர் வந்து பிராண்ட் நியூ டயரு. கிளச்சு வந்து மாற்றிட்டாங்க. Automatic DSG gear box proper வந்து இது வந்து கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 150 ஓடி இருக்கு. 150 சர்வீஸ் எல்லாமே கம்பெனியில் பண்ணிட்டாங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10.60 கேட்குதுங்கன்னா 10.15 ரூபா அந்த மாதிரி ஃபைனல் சொல்கிறாங்க. நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி நெகோஷியேட் பண்ணி பண்ணி கொடுக்கலாங்க. இது வந்து லோன் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு 7.5 எபோவ் வந்து பேங்க் லோன் பண்ணலாங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டாடா அல்ட்ராஸ். இது வந்து 2023 மாடல். இது வந்து உங்களுக்கு XZ plus top end variant, manual. உங்களுக்கு மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 24 எபோவ் எதிர்பார்க்கலாம். இது வந்து Erode 33 ரிஜிஸ்டர்ட் வெஹிக்கிளுங்கண்ணா. இது நம்ம கோட் பண்ணுற டீசல் வண்டி. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9.15 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி 9 உடச்சி பண்ணலாம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி பண்ணலாம். இது வந்து லோன் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு 8.5 வரைக்கும் பேங்க் லோன் பண்ணலாங்க. இது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 50,000, ஒரு ரூபா 1 ரூபா 50 ரூபா அந்த மாதிரி இருந்தாலே உங்களுக்கு லோன் பண்ணி எடுத்துக்கலாம் வெஹிக்கிள். பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியோட ஃபேவரட் எர்டிகா வண்டிங்க. மாடல் வந்து 2021 மாடல், ஒரே ஓனர், வெறும் 20,000 ஓடுன VXI ஆப்ஷனில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அலாய் வீல்ஸ் நாலுமே போட்டாங்க. அப்புறம் வந்து இதுலேயே உங்களுக்கு வந்து VXI ஆப்ஷனில் வந்து ப்ரொஜெக்டர் லேம்ப் வந்துடும். உள்ள வந்து இன்டீரியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா சீட் கவர்ஸு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு வந்து செட்டு மாட்டியிருக்காங்க. வெஹிக்கிளில் நம்ம எந்த விதமான எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எதுவுமே போட தேவையில்லை. இதில் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி 3 இயர்ஸ் இன்னும் வாரண்டி இருக்குது. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10.80 கேட்குறாங்க. ஒரு 10.50 அந்த மாதிரி ஃபைனல் சொல்கிறாங்க. இது வந்து டைரக்ட் RC owner வெஹிக்கிளுங்கன்னா உங்களுக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு உங்களுக்கு வந்து 8.5 to 9 வந்து பேங்க் லோன் பண்ணலாம். நேரில் வரவங்களும் கம்பல்சரி நெகோஷியேட் பண்ணி பண்ணி கொடுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ. இது ஒரு 2019 மாடல், ஒரே ஓனர் வண்டி, வெறும் 58,000 ஓடி இருக்கு. Proper company. இது வந்து நம்ம 33 ரிஜிஸ்டர்ட் வெஹிக்கிள் நம்பர் வந்து 1585. இது வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கம்ஃபோர்ட் ப்ளஸ்ல உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அலாய் வீல்ஸு, பேக்கில் ஸ்பாய்லரு, கீழே டிஃப்யூசரு எல்லாமே வந்துடும். இது நம்ம எந்த விதமான எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எதுவுமே மாட்ட தேவையில்லை. இது வந்து உங்களுக்கு A to Z எல்லாமே ப்ராப்பர் கம்பெனி ரெக்கார்டு. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 690 கேட்குது. ஒரு 680 அந்த மாதிரி கொடுக்கலாம். 2019 மாடல், ஒரே ஓனர் போலோ, அது லோக்கல் நம்பர் வண்டிங்க. இது லோன் வந்து அப் டு வந்து உங்களுக்கு 6 ரூபா வரைக்கும் பேங்க் லோன் பண்ணலாங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட். இது ஒரு 2016 மாடல் ஆம்பிஷன் வேரியண்ட்டுங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு அலாய் வீல்ஸ் எல்லாமே வந்துடும். Dual airbag, ABS, alloy wheels. இதில் மெயினாக 120 சர்வீஸ் எல்லாமே கம்பெனியில் பண்ணிட்டாங்க. கிளச்சு ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க, மாத்திர கிளச்சு உள்ளே இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸாக ஆம்பு, சப் ஊஃபர் எல்லாமே வெஹிக்கிளில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணியிருக்காங்க. வெஹிக்கிள் எல்லாமே ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு வெஹிக்கிள். இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6.25 ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸர் இல்லை. நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி நெகோஷியேட் பண்ணி பண்ணி கொடுக்கலாம். நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஹாரியர். இது ஒரு 2021 மாடல். இது வந்து Erode நம்பர் வண்டி, 56, ஒரே ஓனர், கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 60,000 ஓடி இருக்கு. 4 டயர் பிராண்ட் நியூ டயரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்க வெஹிக்கிள். இது ஒரு கேமோ மாடல் ஸ்பெஷல் எடிஷன் வெஹிக்கிளுங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 14.90 கேட்குது. ஒரு 14.75 ரூபா அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாம். A to Z எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வெஹிக்கிளுங்க. இது லோன் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ உங்களுக்கு 13+ வரைக்கும் உங்களுக்கு பேங்க் லோன் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஜீப் காம்பஸ். இது ஒரு 2019 மாடல். இதுவும் வந்து ஒரு லோ கிலோமீட்டர் வெஹிக்கிள். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 48,000 ஓடி இருக்கு. டீசல் வண்டி, proper company service record, A to Z எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷோரூமில் தான் பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து செகண்ட் செட் டயர், 4 டயருமே பிராண்ட் நியூ டயர் போட்டாங்க. இப்போ கம்பெனியில் 50,000 சர்வீஸ் எல்லாமே கம்பெனியில் தான் பண்ணியிருக்காங்க. பர்ஃபெக்ட் ரெக்கார்டு. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 13.90 கேட்குறாங்கன்னா ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை. நேரில் வரவங்களுக்கு compulsory year end offer compulsory negotiable பண்ணி கொடுக்கலாங்க. இது ஹுண்டாய் அல்கசார். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் டாப் அண்ட் வேரியண்ட்டு. இது வந்து ஒரு coimbatore நம்பர். இது வந்து ஒரு ஃபேன்சி நம்பர் 5577. இது வந்து உங்களுக்கு கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 60,000 ஓடி இருக்கு. இது 4 டயருமே பிராண்ட் நியூ டயர் போட்டாங்க. பர்ஃபெக்ட் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. சிக்னேச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெண்டிலேட்டர் சீட்டு, அப்புறம் பேனரோமிக் சன்ரூஃபு, 360 கேமரா, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து லெதர் சீட் கவர்ஸு, எல்லா ஆப்ஷன்ஸுமே இதில் உங்களுக்கு ஹுண்டாயோட டாப் வேரியண்ட்டு எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துடும். இது நம்ம ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 19.80 கேட்குறாங்க. 19.50 ஃபைனல் சொல்கிறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை. அதுவுமே நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி நெகோஷியல் பண்ணி கொடுக்கலாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஹுண்டாயோட 2 litre diesel engine Hyundai Tucson. இது 2018 மாடல். இது ஒரு பிவி ரெஜிஸ்டர்ட். இது வந்து கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1 lakh service பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ஒரு இதுனா பேக் சீட் கவர்ஸ் வந்து இப்போ கூட இன்னும் பேக் சீட் கவர்ஸ் வந்து கவர் கூட இப்போ வரைக்கும் இன்னும் கிளிக்கல. அந்த அளவுக்கு well maintained proper service record. இது ஒரு doctor usage proper service record vehicle. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12.50 சொல்கிறாங்கன்னா 12 ரூபா ஃபைனல் பட்ஜெட் ஃபைனல் கேட்குறாங்க. அதுவும் வந்து ப்ரைஸ் ஃபிக்ஸடில் நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி நெகோஷியல் பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா கியா செல்டோஸ். இது ஒரு HTK diesel IMT வேரியண்ட்டுங்க. இதில் வந்து உங்களுக்கு IMTயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளச்சு வந்துடும், கீரும் வந்துடும். இதில் வந்து நம்ம கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 60,000 ஓடி இருக்குது. 2023 மாடல், ஒரே owner, proper company service record vehicle. இது ஒரு TN 63 registered வெஹிக்கிளுங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16.25 ரூபா கேட்குறாங்க. 16 ரூபா பட்ஜெட் அந்த மாதிரி ஃபைனல் சொல்கிறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸர் இல்லை. இயர் அண்ட் ஆஃபருக்கு கம்பல்சரி நெகோஷியல் பண்ணி கொடுக்கலாம். A to Z எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்க மாடல். இதில் உங்களுக்கு sunroof, dual airbag, AB sunroof எல்லாமே வந்துடும். A to Z எல்லாமே ப்ராப்பர் ரெக்கார்டு. இது பேங்க் லோன் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு உங்களுக்கு ஒரு 13-14 லேக்ஸ் வரைக்கும் பேங்க் லோன் பண்ணலாங்க. மகேந்திரா XUV 300. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு XUV செக்மெண்ட்டில் 300 W8 variant. இது A to Z எல்லாமே ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு. இதில் உங்களுக்கு 8 ஏர் பேக், சன்ரூஃப், உங்களுக்கு எல்லாம் ஹில் மோட் டிரைவ் எல்லாமே வந்துடும். இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9.50 சொல்கிறோம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி நெகோஷியல் பண்ணி கொடுக்கலாம். டயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெல் மைண்டட். ரெண்டாவது இந்த வெஹிக்கிளில் ஒரு பெஸ்ட்டு ஸ்பெசிஃபிகேஷன் என்னன்னா 1,50,000 வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே வந்து ப்ராப்பர் கம்பெனியில் வரக்கு உங்களுக்கு ஷீல்டு வாரண்டி வந்துடும். கம்பெனிலே உங்களுக்கு ஷீல்டு வாரண்டி 1.50 thousand. அடுத்து உங்களுக்கு இப்போ வந்து கிலோமீட்டர் 1.5 ஓடி இருக்கு. அடுத்து 1,50,000 வரைக்கும் கம்பெனியில் ஷீல்டு வாரண்டியோட வந்துருங்க. A to Z எல்லாமே ப்ராப்பர் சர்வீஸ் பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு எல்லாமே. இப்போ நம்ம பார்த்த வெஹிக்கிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா premium segment 7 seaters and 5 seaters பார்த்துருப்போம். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கார்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிலோ 5 லேக்ஸ்க்குள்ளே இருக்க வெஹிக்கிள் எல்லாமே நம்ம வந்து இப்போ அடுத்த வீடியோவில் வந்து பிலோ 5 லேக்ஸில் இருக்க எல்லாமே பார்க்கலாம். மாருதி 800லேருந்து ஸ்விஃப்ட்லேருந்து எல்லா வெஹிக்கிள் நம்மகிட்ட இருக்குது. அது எல்லாமே இன்னொரு வீடியோவில் போடுறோம், தனியாக பாருங்கள்.